பதினோராவது நாளாக போராட்டம் நடத்தி வரும் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களை தவெக தலைவர் விஜய் சந்திக்க இருக்கிறார். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த சந்திப்பு எப்போது எங்கே நடைபெற இருக்கிறது, முழு விவரங்கள்?
கிட்டத்தட்ட பதினோராவது நாளாக, அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து மற்றும் ஆறை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பேர் அவர்களுடைய பணி பாதுகாப்பு, அதாவது பணி நிரந்தரம் வேண்டியும் அதே போல தனியார் மயமாக்கலை கண்டித்தும் இந்த போராட்டத்தை ஈடுபட தொடங்கினர். கடுமையான வெயிலும் மழையிலும் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில போராட்டத்துடைய மூன்றாவது நாள்ல நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மற்றும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் நேரடியாக சந்தித்து அவர்களது ஆதரவை தெரிவித்திருந்தனர். மேலும் அவர்களுக்கான முழு ஆதரவும் அதே போல சட்டப்பூர்வமான உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் இந்த தூய்மை பணியாளர்களை பனையூர்ல இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு நேரடியாக அழைத்து இப்போது அவரது ஆதரவை அவரது அவர் சார்ந்த ஆதரவை தெரிவிப்பதற்காக அழைத்திருக்கிறார். அந்த சந்திப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. பனையூர்ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைமை அலுவலகத்துல இந்த சந்திப்பானது தற்போது நடைபெற்று வருகிறது. கட்சியுடைய தலைவர், கட்சியுடைய பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்த சந்திப்பின் போது உடனிருக்கின்றனர்.